எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீராமரை விட மகத்துவம் வாய்ந்தது எது? அதை இந்த கதை மூலம் அறியலாம். திரேதா யுகத்தில் பகவான் விஷ்ணு ராம அவதாரம் எடுத்தார். போர் முனையில் ராவணனின் மகன் இந்திரஜித் இருந்தான். ராமபிரானை எதிர்கொண்டான். அவனது மந்திர மாய ஜாலங்கள் ஸ்ரீராமரிடம் பலிக்காமல் போனது. அதனால் இறுதியில் நாக அஸ்திரத்தை ஏவினான். பரம்பொருளே என்றாலும் மானிட அவதாரம் எடுத்தார் அல்லவா ஸ்ரீராமர். அதனால் நாக அஸ்திரத்தால் கட்டுண்டு மூர்ச்சையாகி விழுந்துவிட்டார். லக்ஷ்மணனும் விழுந்துவிட்டான். இதை பார்த்த நாரத மகரிஷி பதறிப்போனார். வைகுண்டம் சென்றார். அங்கு கருடனை சந்தித்தார். ராமபிரானை இந்திரஜித்தின் நாக அஸ்திரத்திலிருந்து விடுவிக்க உன்னால் மட்டுமே முடியும் கருடா. அதனால் நீ சென்று ராமபிரானை காப்பாற்று என்றார். கருட பகவானும் உடனே அங்கு சென்று தன் சிறகுகளால் வீசி அவர்களை மூர்ச்சையிலிருந்து தெளிய வைத்தார். பரமனையே காப்பாற்றியதால் கருடனுக்கு கர்வம் ஏற்பட்டது. அப்போது நாரதரிடம் கூறினார், என்ன நாரதரே, ராமர் பரம்பொருள் என்று கூறினீர்கள். ஆனால் நான் இல்லாவிட்டால் ராமரை யார் காப்பாற்றியிருப்பார்கள் என்று கேட்டார். கருடனுக்கு ஏற்பட்ட கர்வத்தினை புரிந்து கொண்டார் நாரதர். இந்த சந்தேகத்தை சத்தியலோகம் சென்று பிரம்மதேவரை கேட்கும்படி ஆலோசனை கூறினார். உடனே கருடர் சத்தியலோகம் சென்றார். அங்கு பிரம்மதேவரிடம் கேட்டார். பிரம்மதேவர் சொன்னார், நான் சதா சர்வ காலமும் தவத்தில் இருப்பவன். எனக்கு எப்படி இது பற்றி தெரியும்? ஒருவேளை நீ சிவபெருமானிடம் கேட்டுப்பார். எனக்கு தெரிந்தது அவர் ஒரு சிறந்த ராமபக்தர். உன் கேள்விக்கு பதில் கிடைக்கலாம் என்றார். உடனே கருடன் கைலாயம் சென்றார். அங்கு சிவபெருமானை பார்க்க தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் காத்திருந்தார்கள். சிவபெருமான் வர தாமதமானது. கருடன் இறுதியில் நந்தியிடம் கேட்டார், நந்தி பகவானே, ஒரு பெரும் சந்தேகத்தை சிவபெருமானிடம் கேட்க வந்திருக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் தரிசனம் தர சொல்லுங்களேன். நான் மட்டுமல்ல, இங்கே 30 முக்கோடி தேவர்களும் அவர் தரிசனத்திற்காக காத்திருக்கிறார்கள் என்று கூறினார். அதற்கு நந்தி சொன்னார், சுவாமி பூஜையில் இருக்கிறார், அது முடிந்ததும் வருவார் என்று கூறினார். அதை கேட்டதும் கருடன் திடுக்கிட்டார். என்னது, சிவபெருமான் பூஜையில் இருக்கிறாரா? 30 முக்கோடி தேவர்களும் இங்கே அவருக்காக காத்திருக்க அவர் யாரை பூஜித்துக் கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். அடுத்த கணம் சிவபெருமான் வந்தார். கருடா, நான் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியை பூஜித்துக் கொண்டிருந்தபோது அவசரமாக அழைத்தது எதற்காக என்று கேட்டார். அதை கேட்டதும் கருடருக்கு அதிர்ச்சி தாங்கவே முடியவில்லை. அப்போது சிவபெருமானிடம் கேட்டார், சுவாமி, இங்கே 30 முக்கோடி தேவர்கள் தங்கள் தரிசனத்திற்காக காத்திருக்கிறார்கள். தாங்களோ ஸ்ரீராமரை பூஜித்ததாக சொல்கிறீர்கள். நானோ அவரது மகத்துவம் உணராத பாவியாகிவிட்டேன். என் கர்வம் இத்தோடு ஒழிந்தது. ஸ்ரீராமபிரானை நாக அஸ்திரத்திலிருந்து விடுவித்ததால் தலைகணத்தோடு திரிந்தேன். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி மீது எனக்கு மாறாத பக்தி ஏற்பட நான் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு எனக்கு அருள்பாலியுங்கள் என்று கேட்டார். அப்போது சிவபெருமான் புன்னகை செய்தார். பிறகு வழியையும் கூறினார். ஒரு பறவைக்கு இன்னொரு பறவையின் மூலம்தான் ஞானத்தை புகட்ட வேண்டும் என்று நினைத்தார் சிவபெருமான். கருடா, அதை என்னால் சொல்ல முடியாது. அதற்கு சாதுக்களின் சத்சங்கம் வேண்டும். நீ நேராக கைலையின் வடக்கே உள்ள நீலாச்சலத்திற்கு செல். அங்கு காக புசுண்டி ஹரியின் பெருமைகளை இதர ஜீவராசிகளுக்கு கூறிக்கொண்டிருப்பார். அவர் உனக்கு ஸ்ரீ ராமபிரானின் மகத்துவத்தை விளக்குவார் என்று சொல்லி மறைந்துவிட்டார். கருடரும் நீலாச்சலத்திற்கு சென்றார். அங்கு காக புசுண்டியை வணங்கினார். ராமபிரானின் பெருமைகளை கூறுமாறு கேட்டுக்கொண்டார். அவரும் ஸ்ரீ ராமபிரானின் பெருமைகளை விளக்கினார். அனைத்தும் ஸ்ரீ ராமபிரான் உருவாக்கிய மாயைதான் என்று சொல்லி முடித்தார். அப்போது கருடர் சொன்னார், சுவாமி, ராமபிரானை விட மகத்துவம் மிக்கவர் அண்ட சராசரத்தில் எதுவுமில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன் என்றார். உடனே காக புசுண்டி, இல்லை கருடா, ஸ்ரீராமபிரானை விட மகத்துவம் மிக்கது ஒன்று இருக்கிறது என்றார். உடனே கருடர், என்ன, ஸ்ரீ ராமபிரானை விட மகத்துவம் மிக்கது இருக்கிறதா என்று ஆச்சரியத்தில் கேட்டார். அதற்கு காக புசுண்டி, அந்த மகத்துவம் வாய்ந்தது ராமநாமமே. ஸ்ரீராமரை விட அவருடைய நாமத்திற்கு மகத்துவம் அதிகம் என்று கூறினார். கருடரும் தெளிவு பெற்று அன்று முதல் ஸ்ரீராம பக்தியில் சிறந்து விளங்கினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ஸ்ரீராமரை விட மகத்துவம் வாய்ந்தது அவருடைய ராமநாமமே. அதனால் நாமும் தினம்தோறும் ஸ்ரீராமரை வணங்கி அவருடைய நாமத்தை ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.